PAKKIRI Tv நேயர்களுக்கு எம்பிடி மினிஸ்ட்ரி சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். அதை நடத்துகிற மகன் வருணுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இப்போதும் கூட ஒரு சில மணி நிமிடங்கள் மாத்திரம் உங்களோடு கூட பேச விரும்புகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு ஜெபம் செய்யலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இதை நடத்துகிற மகன் வருணையும் ஆசீர்வதித்தருளும். PAKKIRI Tv மூலமாக அநேக ஜனங்களுக்கு இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போவதற்காக நன்றி. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். இப்போது கூட கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு கூட சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள். தயவு கூர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் PAKKIRI Tv நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நடத்துகிற அன்பு மகன் வருணுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை, விடுவிக்கிற தேவன், த டெலிவரிங் லார்ட். விடுதலை எல்லாருக்கும் அவசியமா இருக்கு. நம்ம என்ன செஞ்சா கர்த்தர் விடுவிப்பார்? வியாதியிலிருந்து விடுதலை, குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுதலை, விபத்துகள்ல இருந்து விடுதலை, சாபங்கள்ல இருந்து விடுதலை, கெட்ட பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை, இச்சையிலிருந்து விடுதலை, வாழ்க்கையில் இருக்கிற கடினமான பாதைகள்ல இருந்து விடுதலை, மரணக்கட்டுகள்ல இருந்து விடுதலை, பில்லி சூனியத்திலிருந்து விடுதலை. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செஞ்சா ஒரு விடுதலை? நீங்க எதுல வேணாலும் இருக்கலாம், ஆனா கர்த்தர் விடுதலை விடுதலை கொடுப்பார். மூணு காரியங்களை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். முதல் காரியம், சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினாலாவது வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினாலு, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். நம்ம கர்த்தர் மேல வைத்திருக்கிற விடாப்பிடியான வாஞ்ச, நம்பிக்கை, வைராக்கியம், அதனாலதான் இதை பாக்குறீங்கல்ல. கர்த்தர் நிச்சயமா விடுதலை கொடுப்பார், விடுவித்து நிற்கிறார் இப்பவே. ரெண்டாவது ஒரு காரியம், எப்ப கர்த்தர் விடுதலை கொடுக்கிறாருன்னு சொன்னா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது என்ன ஆபத்துல என்ன கஷ்டத்துல இருந்தாலும், ஒருவேளை கூப்பிட முடியாத நிலைமையில கூட இருக்கலாம், வாயை திறந்து கூப்பிட முடியலையே, ஆனாலும் கர்த்தர் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சங்கீதம் ஐம்பது பதினைந்தாவது வசனம். மூன்றாவது ஒரு காரியம், தானியேல் மூணாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அவர் தமது தூதனை அனுப்பி தமது தாசனை விடுவித்தார். அவர்கள் வேற எதையும் பணிந்து கொள்ளாமல் கர்த்தரையே நம்பி ராஜாவுடைய அதிகாரத்தை தள்ளி தங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்ததுனால, இல்லைன்னா கர்த்தருக்காக வைராக்கியமா நின்றதுனால, கர்த்தரை நம்பினதுனால கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருந்தாலும் இப்ப கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கி இருக்கிறார். இந்த வசனத்தை இதோடு நிறுத்திடாதீங்க. போய் மீண்டும் மீண்டுமாய் விடுதலை வர வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு கேளுங்க. நிச்சயமாகவே மெய்யாகவே மெய்யாகவே கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். வேத வசனம் பொய்த்து போகாது. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்துல ரஞ்சித்னு ஒரு பேரை பார்க்கிறேன்னு, இச்சைகள்ல இருந்து, போராட்டங்கள்ல இருந்து, தவறான சிந்தனைகள்ல இருந்து விடுதலை கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்துல முக்கியமாக ஆண்டவரே ஜெயராஜன் ஒரு பேரை பார்க்கிறேன். ஜெயராஜ், கர்த்தர் உங்க பொருளாதார நெருக்கடிகள்ல இருந்து, பண கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறார். யாரோ ஒருத்தர் இப்போதான் தன்னுடைய குடும்பத்துல ஒரு மிகவும் நெருக்கமானவர்களை இழக்க கொடுத்திருக்கீங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை இப்ப ரொம்ப அவசியமா இருக்கு. தாய் தேற்றுவது போல கர்த்தர் தேற்றுகிறார். ஆண்டவரே, கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்துல பவானின்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களுடைய காரியங்களை கர்த்தர் நியாயமாய் கர்த்தர் நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்னைக்கு அப்படியாக பவானியை ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.